இல்லை, என் தங்கச்சிகள்லாம் அடிக்கடி சொல்கிறது, அண்ணே சூர்யாவை நம்பாதீங்க, சூர்யா எப்போனாலும் உங்களை வந்து காட்டி கொடுப்பா, உங்களை கழுத்தறுப்பா, உங்களை கேவலப்படுத்துவா, உங்களை அவமானப்படுத்துவா, சொன்னால் கேளுங்கண்ணே, கடைசி வரைக்கும் உங்களுக்கு சுமிதானே கூட வர்றவங்க, அவங்க பேச்சை கேட்டுட்டு அவங்க இன்றைக்கி உங்களை கோவத்தில் திட்டினாங்கனாலும் நாளைக்கு அவங்க உங்களுக்காகவே ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஜீவன், அவங்கள விட்டுட்டு இவ கூட சேராதீங்கன்னே, இவ எந்நேரம்னாலும் உங்களை அவமானப்படுத்துவானேன்னு சொல்லி என் தங்கச்சியை தலை தலையாக அடிச்சிங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காம நானும் சரி சரின்ட்டு போனேன். என்னம்மா அவளுக்கு தானம்மா எல்லாம் செய்கிறேன், 5 வருஷமாக அவளை நான் பார்த்துக்கிறேன், என்னைய மீறி அவள் என்ன பேசிட போகிறா அப்படின்னு சொல்லி அவளை வந்து பாம்புக்கு பால் ஊற்றுன கதையாக நான் வளர்த்ததோட வென நேற்று என்னையவே அந்த பாம்பு கொத்திருச்சு, விஷத்தை கக்கிருச்சு. அப்படி தான் நான் சொல்லுவேன். நேற்று பார்த்தீங்களா லைவில், ஏதோ இவ வந்து ஆடிஷனுக்கு வந்தாலாம், வந்த இடத்துல வந்து நான் வந்து ரூம் போடவான்னு சொல்லி நான் கேட்டேன்னா, 2 பேரும் சரக்கடிப்போமான்னு சொல்லி நான் சொன்னேன்னா, தேவையில்லாமல் என்னைய வந்து என் பேரை என் தங்கச்சிக்கு முன்னால் கெடுக்கிறதே இந்த இவ தான், இந்த கட்டப்பை கருப்பி தான். இல்லை நான் கேட்குறேன், யாராவது ஒருத்தவங்கள பார்த்த உடனேயே ரூம் போடுவோமா, மேட்ரு பண்ணுவோமா, இல்லை வந்து குடிப்போமா அப்படின்னு சொல்லி யாராவது கேட்பாங்களா? இல்லை நான் அப்படி கேட்குற ஆளா? நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் என்னைய கேட்டாங்க, கலடா சேனல் இன்டர்வியூவில் என்னைய கூப்பிட்டு கேட்டதுக்கு அப்போல்லாம் கிடையாதுங்க அப்படின்னப்ப, இந்தா பாருங்க சூர்யாவே சொல்லியிருக்கா, அதுக்குண்டான ஆதாரத்தை நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த இது தம்பி போட்டு விட்டாப்புல. நான் என்னால் ஒன்றுமே பேச முடியல. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை பற்றி இப்படி சொல்லும்போது நம்ம இல்லை அது வந்து சும்மா சொன்னான்னு சொல்லி நான் மறுக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இல்லை நான் தான் அப்படி கேரக்டரா நான் ஒழுங்காக ஒழுக்கமாக நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தவன். எனக்குன்னு சொல்லி ஒரு இமேஜ் இருக்குது. நான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்தவன், ஒரு ஆட்டோ கன்சல்ட்டிங்கு, இவளுக்கு வாழ்க்கை கொடுத்தவன் நான். இவ வந்து வந்தப்போ இவ எவ்வளோ தூரம் கண்ணீர் விட்டு இவ என்கிட்ட சீனு போட்டா, இவ புருஷன் பண்ணுற கொடுமைகளை பற்றி என்கிட்ட எவ்வளோ தூரம் உட்காந்து விளக்குனா, உண்மையிலே ஒரு நாள் என்கிட்ட உட்காந்து தனியாக பேசினான், மனம் விட்டு பேசணும் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்டா. அப்போ நான் என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கேட்டதுக்கு என் புருஷன் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறேன், என் பிள்ளைய 2 ஹாஸ்டலில் படிக்குதுங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவளுடைய அந்த மறுபக்கத்தை, அவளுடைய அந்தரங்கமான பல விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணான். ஷேர் பண்ணப்போ எனக்கு மனசு கேட்கல. சரி ரைட்டு, இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது, ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம் அப்படின்னு சொல்லித்தான் உதவி மனப்பான்மையோடு தான் சூர்யா கூட நான் பழக ஆரம்பித்தேன். ஏதோ என்னுடைய வருமானத்தில் சில ஹெல்ப் பண்ணுறேன், இதை வச்சு உன்னுடைய பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கோ இல்லை ஹாஸ்டலுக்கு வந்து வேணுங்கிற உணவுப் பொருட்கள் இல்லை யூனிஃபார்ம் வாங்க இல்லை வந்து எதுக்கோ வச்சுக்கப்பான்னு சொல்லி மாதம் மாதம் என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன்னு சொல்லி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன் கூட நான் பழக ஆரம்பித்தேன். இதுதான் வந்து 100க்கு 100 உண்மை. அப்போ தான் அந்த ஆடிஷனுங்கிற ஒன்று வந்துச்சு. நம்ம ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு சினேகா ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம், ரெண்டாவது ஆடிஷனில் பார்த்தோம். நான் வந்து சத்தியப்படி உன்னைய வந்து ரூம் போடுவோம் வா அப்படின்னு சொல்லி உன்னை நான் கூப்பிடவே கிடையாது. ஆனால் நீ நேற்று வாய் கூசாமல் ஒரு பச்சை பொய் சிக்கா வந்து என்னை வந்து கூப்பிட்டாரு வா ரூம் போடுவோம் அப்படின்னு சொல்லி என்னை கேவலப்படுத்துறியே, அசிங்கப்படுத்துறியே, இது உனக்கு நல்லா இருக்கா? நான் ஒன்று சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாத. இனிமேல் நீ வந்து உன் வேலையை பார்த்துட்டு நீ விலகிரு, நான் என் வேலையை பார்த்துட்டு என் குடும்பத்தோடு நான் போயிடுறேன். இல்லையா நேற்று சுமி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நீ இந்த மாதிரி பேசி லைவில் பேசின உடனேயே உன் லைவை சுமி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் இப்போவே கிளம்பி வந்துருங்க, ஏங்க இவ இவ்வளோ தூரம் உங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துகிறா, இவ கூட சேர்ந்து நீங்கள் இன்னமும் உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா? எனக்கு அப்படியே ஈரக்குலையெல்லாம் கொதிக்குதுங்க, ரத்தம் துடிக்குதுங்க, வேணாங்க நீங்கள் கிளம்பி வந்துருங்க அப்படின்டா. நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இப்போ நான் போய் பேச போகிறது சுமி வீட்டுக்கு தான் நான் போகிறேன். ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதாவது இந்த இடத்துக்கு ஒரு அட்வான்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, 50,000 ரூபா இவ பேரில் போட்ட அட்வான்ஸை அப்படியே மாற்றி சுமி பேருக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஏன்னா இனியும் இங்கே உட்காந்துக்கிட்டு இவளுடைய இம்சை இவன் இன்னும் என்னைய போக போக இன்னும் ரொம்ப கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்த தான் செய்வாள். என்னை வாய் கூசாமல் பொய் பேசுவாள், நீங்கள் ரூம் போட்ட அதை பண்ண இதை பண்ண அப்படின்னு சொல்லி என்னை இன்னும் கேவலப்படுத்த தான் செய்வாள். நான் இப்போ எடுத்திருக்கிற முடிவு என்னென்னா, அதே இடத்த 10 காசு நட்டமாகாமல் கொடுத்த அட்வான்ஸு காசு 50,000 ரூபா அப்படியே இருக்கட்டும், அது என் கணக்கிலே இருக்கட்டும். நீ தான் உன் செயினை வந்து அடகு வச்ச செயினை திருப்பி கொடுத்ததை அதை போய் விற்று அந்த காசில் தான் நீ அட்வான்ஸ் கொடுத்த. அந்த 50,000 ரூபாயை நான் அடுத்து வர மாதங்களில் யூடியூப் வருமானத்திலேருந்து எடுத்து உனக்கு நான் செட்டில் பண்ணிடுறேன். அது ரிஜிஸ்ட்ரேஷன் அட்வான்ஸ் கொடுத்தது கொடுத்ததாகவே இருக்கட்டும். நாங்கள் ரெண்டு பேரும் ஊரை காலி பண்ணி தாராபுரத்துக்கு போகிறோம். என்னோடய முடிவு இது. எப்படி மக்களே, எதுக்கு தேவையில்லாமல் இங்கே உட்காந்துக்கிட்டு என்னமோ அந்த ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டின கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு தான் சால சிறந்தது. பொருத்தமோ பொருத்தம். இவளை வந்து கஷ்டப்படுறாளே, திருப்பூரில் வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்களே, இவளுக்கு ஒன்றதுக்கு இடம் இல்லையே. இந்த வருங்க, நாங்கள் திருப்பூர் தாராபுரம் போகிறோம்னு சொன்னோடனே கரண்டு போகுது. ஐயய்யா அபசகுணமாக இருக்கே. சரி, இது வந்து எல்லாமே அவளுடைய சதி தான். எங்கேயோ ஈபியில் சொல்லி கரண்ட் ஆஃப் பண்ணிட்டா போல். சரி பார்த்துக்கிறலாம். இப்போ நான் சொல்கிறேன், ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டின கதையாக உனக்கு அடைக்கலம் கொடுத்தது நான். மதுரைக்குள்ளே நீ திருப்பூரில் வீடு கிடைக்காம சாமான் சட்டியை பூரா தூக்கிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் நான் உன்னைய சரி வான்னு சொல்லி வீடு பார்த்து மதுரைக்குள்ளே வச்சதுக்கு இன்றைக்கி எனக்கே பெரிய ஆப்பா வச்சு என்னையவே ஊரை காலி பண்ணி போகிற அளவுக்கு நீ செஞ்சு விட்ட. இப்போ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன் மக்களே, அதே தாராபுரம், அதே போர்வே ட்ராக்கு, அதே இடத்துல நானும் சுமியும் சேர்ந்து சுமி இல்லம், இல்லைன்னா என் பேரன் பேரில் சுமி பவனம், இல்லைன்னா வந்து என் பேரன் பேரை வச்சு ஒரு வீடை உருவாக்கி அதை ஒரு கனவு இல்லமாக ஏற்படுத்தி அங்கே ஒரு காம்ப்ளெக்ஸை கட்டி நாங்கள் ரெண்டு பேரும், நானும் சுமியும் ஏதோ எங்களால் முடிஞ்சது, சுமிக்கு என்ன தெரியுதோ சமையல் வேலை எனக்கு நல்லா தெரியும், பிரியாணி கடை போடலாம்னு இருக்கோம். ஓகேவா? சிக்கா சுமி பிரியாணி ஸ்டால் அப்படி போட்டு அந்த இடத்துல ஒரு கடையை போட்டு நாங்கள், ஏன்னா அந்த ஏரியாவில் பிரியாணி கடை ரொம்ப கம்மி. பிரியாணி வாங்கணும்னா திருப்பூருக்கு தான் போகணும். அதுலேயும் போனால் நிறையா அங்கிட்டு உள்ளே போயிட்டால் பீப் பிரியாணி கடை, அதுக்கு முன்னால் பார்த்தா மட்டன் கடை, இதுதான் இருக்குது. நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா தரமான நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செங்கோட்டையில் அந்த பார்டர் கடை ரகுமத்து புரோட்டா ஸ்டாலு ஃபேமஸ் ஆச்சோ அதே மாதிரியே நாங்கள் சிக்கா புரோட்டா ஸ்டால் இல்லைன்னா சிக்கா சுமி புரோட்டா கடை அப்படின்னு சொல்லி ஃபோர்வே, அங்கே எப்படி பார்டர் கடைங்கிறாங்க அதே மாதிரி இது வந்து ஃபோர்வே ட்ராக்கு கடை இல்லைன்னா ஃபோர்வே கடை, நான்கு வழிச்சாலையில் உள்ள பிரியாணி கடை. எவ்வளோ பேர் அந்த பிரியாணி அங்கே நான் கிண்டுற வாசனையிலேயே 50 பேர் வரணும். காரில் போகும்போதே பிரியாணி வாசனை மூக்கை துளைக்கணும். நிப்பாட்டி எங்கள் கடையில் நின்று பிரியாணி சாப்பிட்டு போகணும். அந்த அளவுக்கு பிரியாணியில் வந்து ஃபேமஸாக நான் வந்து ஆக்கி அந்த இடத்துல சொந்தமாக வீடு கட்டி அண்ணாமலையில் எப்படி ரஜினி பால் வியாபாரம் பார்த்து முன்னேறி பெரிய ஆளாகி பல அடுக்குமாடி வீடுகளை கட்டி எதிரி மாதிரி சூர்யா வந்து எங்களுக்கு எதிரி, அதில் எப்படி சரத் பாபு அசோக் நீ உன் முன்னாலே நாங்கள் வாழ்ந்து காட்டுறோம் பல அடுக்குமாடி வீடியோ கட்டின்னு சொல்லி சொன்னாரோ அதே மாதிரி இந்த சூர்யா முன்னால் கட்டப்பை உன் முன்னால் நானும் ஒரு வீடை கட்டி நாங்களும் பிரியாணி கடை வச்சு ஃபேமஸ் ஆகி உனக்கு முன்னால் பல அடுக்குமாடி வீடுகளை கட்டி உன்னைய வந்து நாங்கள் வந்து நடுத்தருவில் நாங்கள் நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி நானும் பண்ண போகிறேன். அதில் வந்து நான் தான் ரஜினி, குஷ்பு வந்து சுமி, அண்ணாமலையில் வர்ற சரத் பாபு தான் நம்ம சூர்யா. இதுதான் நாங்கள் வந்து பெரிய ஆளாகி காட்ட போகிறோம். நீ எந்த இடத்த வேணான்னு சொல்லி உதாசீனப்படுத்தினியோ அதே இடத்துல ஒரு கடையை போட்டு ஃபேமஸ் ஆகி நாங்களும் ஒரு செல்வ செழிப்போடு வாழ போகிறோம். வேணும்னா எழுதி வச்சுக்கோ, இந்த நாள் உன் டைரியில் குறித்து வச்சுக்கோ. ஆடி 18 முடிஞ்சு இன்றைக்கி ஆடி 20. இன்றைக்கி ஆவணி வந்தால் நாங்கள் அந்த இடத்துல போய் டாப்பாக வர்றோம். பார்த்துக்கிட்டே இருக்கியா? இல்லை, இதுதான் சொல்கிறது. ஒருத்தன் குட்டை குட்டை குனிகிறான்னா அவனை ரொம்ப வந்து பதம் பார்க்கக்கூடாது, அவனை ரொம்ப கேவலப்படுத்தக்கூடாது. நீ என்னை கேவலமும் படுத்திட்ட, நேற்று உட்காந்து லைவில் அசிங்கமும் படுத்திட்ட, ரூம் போடுற அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி நான் தான் ஏதோ ஆசைப்பட்டு உங்ககிட்ட பேசின மாதிரியும் உனக்கு எதுவுமே இல்லாத மாதிரியும் நீ பேசின பேச்சில் மயங்கி தான் இப்போ வரைக்கும் கிடக்கிறேன். உன் குடும்பத்தோடைய சூழ்நிலையை தெரிஞ்சு தான் நான் உன் கூட வந்தேன். இனிமேல் எனக்கு கண்டிப்பாக இந்த இப்போ நான் போய் என் பொண்டாட்டி கூட டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் அதே மாதிரி அண்ணாமலை ரஜினி மாதிரி நானும் முன்னேறி காட்ட தான் போகிறேன். நான் பல என்ன வெற்றிப்படிகளை நான் அடைஞ்சே தீருவேன்.
நீ எல்லாத்தையும் உட்காந்து வேடிக்கை பாரு, எனக்கு இனிமேல் மதுரை வேணாம். நான் இன்றைக்கி முடிவு எடுத்திருக்கேன். இந்த மேற்கொண்டு வேணும்னா எங்கள் அம்மா வீடோட போக்கிட்டு போனோம், இந்த ஒத்தி காசு இருக்குது, இந்த காசு அது போக வந்து என் மனைவிக்கும் இங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல, வாங்க நம்ம தனியாக போயிடுவோம், நீங்கள் எனக்காக ஒரு வீடை பிடிங்க, நான் நீங்கள் அச்சு எல்லா பேருமே வந்து அங்கே போயிடுவோம், ஏதாவது ஒரு வீடை பாருங்கள், வெளியூர் கூட போகணும்னாலும் சம்மதம் தான் சொல்லுவாங்க. இப்போ தாராபுரம்னா என்ன ரொம்ப தூரமாக இருக்குது, நல்லா இந்த காற்றோட்டமான இடம். ஏன் என் மகனுக்கு அங்கேயே திருப்பூர்லேயே கூட ஒரு பொண்ணை பார்த்து அங்கேயே வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி அவனுக்கு ஒரு வீடு மாடியை கட்டி கொடுத்து மாடியில் அவன் குடும்பமாக இருக்கட்டும், நாங்கள் கீழே வந்து நானும் சுமியும் குடியும் குடித்தனமாக நாங்கள் இருக்கிறோம், பிரியாணி கடை போட்டு நாங்கள் சம்பாரிச்சுக்கிட்டு எதுவுமே வேணாம் எங்களுக்கு, மொத்தத்துக்கு இந்த யூடியூப்பு வேணாம், எதுவும் வேணாம். இது இருந்தால் தானே நீ நாங்கள் ஒன்று பேச நீ ஒன்று பேச பதிலுக்கு பதில் சண்டை வளர்த்துக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு கிடக்கணும். எதுவுமே வேணான்னு முடிவு பண்ணிட்டோம். பிரியாணி கடையை போடுறோம், ஃபேமஸ் ஆகுறோம். இந்த பாருங்க, அதான்டா கடவுள் இருக்காண்டா குமார். நாங்கள் பிரியாணி கடை போடுறோம், ஃபேமஸ் ஆகுறோம், குடி போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே கரண்ட் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் இந்த அண்ணனோட மனசு. என் நல்ல மனசுக்கு ஆண்டவன் ஒளி விளக்கை ஏற்றி வச்சிட்டான். என் வாழ்க்கையில் இனிமேல் எப்பயுமே வெற்றி தான், வெளிச்சம்தான். ரொம்ப நன்றி மக்களை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆகா, நான் சொன்ன வார்த்தைக்கு இறைவன் இதுதாங்க நல்ல சகுனங்கிறது முதல் தெரிஞ்சுக்கங்க. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை யோசிப்போம், அப்போ வந்து சூர்யா மாதிரி கருகிறவங்க, கடுப்பானவங்க, இவங்கெல்லாம் வந்து சில சைத்தான்கள்லாம் ஐயோ இவன் பெரிய ஆள் ஆயிடுவானோ, இவன் அங்கே போய் வீடு கட்டிடுவானோ அப்படின்னு சொல்லி ஒரு அப்படியே பொறுமல்ல தான் கரண்ட்டு போச்சு. சூர்யா விட்ட சாபத்தில் தான் கரண்ட்டு போச்சு. ஆனால் அதையும் தாண்டி நான் தன்னம்பிக்கையாக நாங்கள் போகிறோம், பிரியாணி கடை போடுறோம், வாழ்க்கையில் ஃபேமஸ் ஆகுறோம் அப்படின்னு சொன்ன உடனே கரண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா? நன்றி இறைவா. உண்மையிலே சொல்கிறேன், இந்த சகுனம் நல்ல சகுனம். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எனக்கு வந்து இப்போ க்ரீன் சிக்னல் காட்டியிருக்கீங்க. அண்ணே, உங்கள் முயற்சி, நீங்கள் இப்போ சொன்னது நல்ல வார்த்தை. வேணாம்னே, நீங்கள் மதுரையே வேணாம், நீங்கள் கிளம்பி தாராபுரத்துக்கே போங்க, அதே இடத்துல நீங்கள் வீடை கட்டுங்க, நீங்கள் ஃபேமஸாக வருவீங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் என்னை வாழ்த்துறது இந்த ஒளி மூலமாக எனக்கு தெரிஞ்சிருச்சு. நன்றி மக்களே. இதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நான் பெரிய ஆளாக வந்து காட்டுறேன். சுமிக்கும் எனக்கும் இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். ஓகேவா? பாய்.